அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். 17/11/2025 திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் காணும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று சோமவார பிரதோஷம். மாலையில் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி சிவனின் முழு அருளை பெறுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கோயிலுக்கு சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். இனிய சொற்களையே பேசுவீர்கள். தேசபக்தி மிகுந்தவர்கள், தந்திரசாலிகள், புலமையும் அறிவாற்றலும் உள்ளவர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள். பெண்களிடம் சரளமாக பழகுவார்கள். எல்லோரிடத்திலும் அன்பாக நடந்து கொள்வார்கள். பெரும்பாலும் தாராள மனம் இருக்காது. ஆனால் கனிவாக பேசி காரியம் சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். எப்போதும் எதை பற்றியாவது நினைத்து கவலைப்படுவார்கள். அதனால் ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. அடக்கியாலும் திறன் கொண்டவர்கள். அடிக்கடி கோபப்படும் சுபாவம் உள்ளவர்கள். அரசியலில் செல்வாக்கு பெற்று திகழ்வீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் காஞ்சிபுரம் அரக்கோணம் சாலையில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமால்பூர் என்று அழைக்கப்படும் தற்போது திருமாற்பேறு திருத்தலம். இதன் தலவிருட்சம் வில்வம். வில்வ மரத்தடியில் முளைத்தெழுந்தவரே இந்த கோயிலின் நாயகரான மணிகண்டேஸ்வரர். அவர் தீண்டா திருமேனி குவளை சார்த்தி அவருக்கு அபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. மூலவர் முன்பு இரு கரம் கூப்பி நிற்கும் திருமாலின் அற்புத கோலத்தை இங்கு காணலாம். செந்தாமரை கண்ணனாகிவிட்ட அவரது உற்சவ திருமேனி ஒரு கரத்தில் செந்தாமரை மலரோடும் மறுகரத்தில் தன் கண்ணோடும் காட்சி தருகிறது. தலத்து நாயகி அன்னை அஞ்சனாட்சி கருணையே வடிவானவள், கண்ணொளி தந்து காப்பவள். இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் சென்று வந்தால் மிகவும் விசேஷம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலங்கள்: அண்ணன் கோயில் நாகை மாவட்டம் சீர்காழி தென்கிழக்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அண்ணன் பெருமாள் கோயில். வில்வ மரத்தடியில் திருமால் சூரியவம்ச தேவனுக்கு காட்சி தந்த தலம். தாடிக்கொம்பு திண்டுக்கல்லுக்கு வடக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோயில் நாயக்கர் கால சிற்ப கலைக்கு புகழ்பெற்ற திருத்தலம். திருநாராயணபுரம் கரூர் மாவட்டம் முசிறிக்கு மேற்கில் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காளமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சேவை சாதிக்கிறார். சக்கரத்தாழ்வார் சந்நிதி தனி சிறப்பு உடையது. நாச்சியார் கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துக்கு தென்கிழக்கே 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஸ்ரீனிவாச பெருமாள் தாயாரை மனம் புரிந்து திருமண கோலத்தில் காட்சி தரும் தலம். திருவல்லம் சென்னை காட்பாடி ரயில் பாதையில் திருவலம் ரயில் நிலையத்திற்கு 3 கிலோமீட்டர் வடகிழக்கே உள்ளது. திருவல்லநாதர் வல்லாம்பிகையுடன் அருள்பாலிக்கும் திருத்தலம். திருவக்கரை திண்டிவனம் புதுச்சேரி பாதையில் உள்ள புகழ்பெற்ற வக்கரகாளி தலம். சந்திரசேகரர் வடிவாம்பிகையுடன் கொலுவீற்றிருக்கிறார். திருக்கோயிலூர் பெண்ணையாற்றின் தென்கரையில் அமைந்த தலம். அட்டவீரட்ட தலங்களில் ஒன்று. வீரட்டேஸ்வரர் சிவானந்தவல்லி இருவரும் தலநாயகர்கள். திருவையாறு தஞ்சாவூருக்கு வடக்கே 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலம்.
பஞ்சந்தீஸ்வரர் அறம் வளர்த்த நாயகி. ஆடி அமாவாசை நாளில் அப்பர் பெருமானுக்கு எம்பெருமான் கைலாய காட்சி அருளிய தலம். திருவெறும்பூர் திருச்சிராப்பள்ளி தஞ்சை சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தேவர்கள் எறும்பு வடிவம் கொண்டு எறும்பீசரை பூஜித்த தலம். திருநெடுங்களம் திருவெம்பூருக்கு கிழக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நித்திய சுந்தரர் ஒப்பிலநாயகி. திருப்பூந்துருத்தி தஞ்சாவூருக்கு வடக்கே கண்டியூருக்கு மேற்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சப்தஸ்தான தலங்களில் ஒன்று. புஷ்பவனநாதர் சௌந்தரநாயகி. திருக்கண்டியூர் தஞ்சைக்கு வடக்கில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அட்ட வீரட்ட தலங்களில் பிரம்மாவின் தலையை கொய்த தலம். பிரம்ம சிரகண்டீஸ்வரர் மங்களநாயகி. திருவலஞ்சுழி கும்பகோணத்துக்கு மேற்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வெள்ளை பிள்ளையாரால் புகழ்பெற்ற தலம். சுவாமிமலைக்கு அருகில் உள்ளது. செஞ்சடைநாதர் பெரியநாயகி. நன்னிலம் மயிலாடுதுறை திருவாரூர் இடையே அமைந்த திருத்தலம். தேவர்கள் தேனீக்களாக வழிபட்ட தலம். மதுவனேஸ்வரர் மதுவன நாயகி. இடும்பாவனம் திருத்துறைப்பூண்டிக்கு தென்மேற்கில் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.